மக்களுக்கு என்ன தேவை, பெண்களுக்கு என்ன தேவை, என்னென்ன திட்டங்கள்லாம் வந்து அவர்களுக்கு போய் சேர்ந்தா அவர்கள் சந்தோஷப்படுவார்கள்.
இப்ப அறிவிச்சிருக்கிறாரு நாம் தமிழர் முதல்வன் திட்டத்தின் மூலம். அது மாதிரி கருவறை முதல் கல்லறை வரை நல்லதை செய்யக்கூடிய ஒரே அரசு என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக மட்டும்தான். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நீங்கள் என்றென்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு வருகை புரிந்த அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வீரபாண்டி ஒன்றிய கழகத்தின் சார்பாக வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
சில செய்திகளை மாத்திரம் இன்னைக்கு வந்து சாதனை விளக்க பொதுக்கூட்டம். நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் ஆரியர் அண்ணன், எதிர்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் விழா. அதை முன்னிட்டு தான் சாதனை விளக்க கூட்டம். நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்து 3 வருஷம் ஆயிட்டு. இந்த 3 வருஷத்துல என்ன செய்திருக்கோம்னு கேட்டாங்க. எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, காலத்தினுடைய அருமை கருதி நாங்க எல்லாம் தலைப்புச் செய்தியாவே சொல்லிட்டு போயிருந்தோம். மகளிருக்கு விடியல் பயணம் கொடுத்திருக்கிறோம், மகளிருக்கு உரிமை தொகை மாதம் 1000 கொடுத்திருக்கிறோம். புதுமை பெண் திட்டத்தின் மூலம் நம் வீட்டு பிள்ளைகளுடைய உயர்கல்வியை உறுதி செய்ய புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாதம் 1000. அது என்ன மாணவிகளுக்கு மட்டும் 1000, எங்க வீட்டு பசங்களுக்கு இல்லையான்னு கேட்டா தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கும் மாதம் 1000. இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் 48, நான் முதல்வன். இப்படி மாநிலத்தில் இந்தியாவிலேயே விவசாயிகளுக்கு என்று தனியாக பட்ஜெட் போடுகிற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. போடுகிற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். எந்த சூழ்நிலையில் தெரியுமா இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்? தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஏறக்குறைய 85 வயது, முதுகு தண்டில மிகப்பெரிய வலி, ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று தலைவர் கலைஞர் முடிவெடுக்கிறார். மருத்துவர்கள் எதிர்ப்பு, குடும்பத்தில் எதிர்ப்பு, அமைச்சர் பெருமக்கள் எதிர்ப்பு, மாவட்ட செயலாளர்கள் எதிர்ப்பு. இந்த ஆபரேஷன் செய்தால் தலைவர் கலைஞர் அவர்கள் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்தவரையில் முன்வைத்த காலை பின்வைக்கிற பழக்கம் என்றைக்கும் நம் தலைவர் கலைஞருக்கு கிடையாது. இல்லை இல்லை, ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லி தலைநகர் சென்னையில் இருக்கிற போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் தலைவர் அனுமதிக்கப்படுகிறார். தலைவரிடம் இருக்கிற நகைச்சுவை உணர்வு என்ன தெரியுமா? அடுத்த 1 மணி நேரத்தில் ஆபரேஷன் பண்ணணும், உயிருக்கே ஆபத்தான ஆபரேஷன். கடைசியாக உடலை சரி செக் பண்ணுவதற்கு ஒரு பெரிய டாக்டர் வந்து ஸ்டெதஸ்கோப்பை எடுத்து கலைஞருடைய இதய பகுதியில் வச்சு, ஐயா மூச்சை இழுத்து விடுங்கன்னா. கலைஞர் சிரிச்சு கொண்டே சொன்னாராம், அதை விடக்கூடாதுன்னு சொல்லிதானே இங்க வந்து படுத்திருக்கேன், நீ அதை விட சொல்லுறீங்க நியாயமா என்று கேட்ட தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆபரேஷன் நிறைவு பெறுகிறது.
தாகம் எடுக்கும், ஆனால் தண்ணீர் கொடுக்க கூடாது. அந்த நர்ஸ் உதவிக்கு இருக்கிற நர்ஸை கூப்பிட்டு தலைவர் தண்ணி கேட்கிறார். அந்த நர்ஸ் என்ன செஞ்சது தெரியுமா? பஞ்சை எடுத்து அதை தண்ணியில் முக்கி அதை புழிந்து விட்டு தலைவருடைய வறண்ட உதடை தடவுகிறது. தலைவர் சிரித்துக் கொண்டே கேட்டாராம், உன் பேர் என்னம்மா? காவேரியா என்றார். எதுக்கு கேட்கிறீர்கள் என்ற பொழுது தலைவர் சொன்னாராம், தண்ணி விஷயத்தில் இவ்வளவு கராரா இருக்கியே, அதான் உன் பேர் காவேரியா என்று கேட்டேன் என்று கேட்ட தலைவர் கலைஞர் 14 நாட்கள் மருத்துவமனையில் இருந்தார். 15வது நாள் டிஸ்சார்ஜ். டிஸ்சார்ஜ் என்று சொன்னால் ஆம்புலன்ஸில் தான் தலைவரை ஏற்றி இருக்கிறார்கள். அந்த வண்டியில் அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலாளர்கள், நம்முடைய தளபதி எல்லோரும் ஏறுகிறார்கள். தலைவர் தளபதியை கூப்பிட்டு கேட்டாராம், எனக்கு எவ்வளவு மருத்துவ செலவு ஆனது? அப்பொழுதுதான் தளபதி சொன்னாராம், அப்பா 15 நாள் மருத்துவமனையில் இருந்திருக்கிறீர்கள், இதையெல்லாம் வீட்டில் போய் பேசிக் கொள்ளலாம் வாங்கள் என்று சொன்ன பொழுது, இல்லை இல்லை, எனக்கு எவ்வளவு செலவானது என்று சொல் என்றார். அப்பொழுது நம்முடைய தளபதி சொன்னாராம், 4 லட்சம் ரூபாய் செலவு என்று. அதற்கு தலைவர் கலைஞர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் இந்த நாட்டின் முதலமைச்சர், என் மகன் நீ இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர், எனக்கு 4 லட்சம் ரூபாய் செலவானது, அதை இந்த அரசாங்கமே ஏற்படுத்தி விட்டது. சேலம் மாவட்டத்தில் இருக்கிற வீரபாண்டி ஒன்றியத்தில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இந்த நோய் வந்தால் அவன் 4 லட்சம் ரூபாய் யாரிடம் போய் கடன் கேட்பான், அவன் எப்படி மருத்துவ செலவை செய்வான் என்று சொல்லி ஆம்புலன்ஸை கோபாலபுரத்துக்கு போவதற்கு முன்னால் கோட்டைக்கு விட சொல்லுகிறார். தலைவரால் படியேறி கோட்டைக்கு போக முடியாது, அதிகாரிகளை கோப்புகளை கொண்டு வர சொல்லி நம் உயிரினும் மேலான தலைவர் கலைஞர் போட்ட கையெழுத்து தான் கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்ற கையெழுத்து என்பதை தயவு செய்து யாரும் மறந்து விடாது.
மிகுந்த எழுச்சி உரையாற்ற இருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பேச இருக்கின்ற காரணத்தால் நேரத்தின் அருமை கருதி நான் உங்களோடு இருப்பவன், உங்களில் ஒருவனாக இருப்பவன். ஆகவே இத்தனை ஆண்டு காலம் இங்கே வருகை தந்த பொழுது கூட நான் எங்களை வளர்த்து இந்த மேடையில் பேசுகின்ற வாய்ப்பை வழங்கி மறைந்திருக்கின்ற தலைவர் வீரபாண்டியாரோடு பல முறை இந்த பகுதிக்கு வருகை தந்த பொழுது, அதற்கு பின்பு அண்ணன் செழியன் அவர்களுடனும் இன்று நம்முடைய மறைந்திருக்கின்ற அருமையண்ணன் ராஜா அவர்களுடனெல்லாம் பல முறை பல நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பொழுது கூட இந்த கூட்டம் இல்லை. ஆனால்
வீரபாண்டி ஒன்றிய கழகத்தின் சார்பாக இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு மிக சிறப்பாக நம்முடைய தம்பிமார்கள் எல்லாம் எடுத்துச் சொன்னது போல என்றைக்கும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய கூட்டம் கூடி அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு புத்தூரில் சிறப்பித்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சி இங்கே மட்டும் நடைபெறவில்லை நண்பர்களா, நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் தான் கொண்டிருக்கிற கொள்கைக்கும் தலைமைக்கும் விசுவாசமிக்க தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் தாய்மொழியையும் தமிழ் மண்ணையும் காக்கிற இயக்கம், அந்த இயக்கத்தை இன்னும் அடுத்த நூற்றாண்டிற்கு எடுத்துச் செல்லக்கூடிய வல்லமை பெற்ற தலைவருக்கு சிறப்பு சேர்க்கிற வகையிலே தான் நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் சிற்றூர் பேரூர் நகரம் மாநகரம் என்று சொல்லி அவருடைய விழாவை எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவருடைய விழா என்று சொன்னாலே.